வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிவன்மலை ஆண்டவனுடைய வாக்கின்படி வருகின்ற நாட்கள்ல அடுத்த 30 நாட்களுக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றம் அமைய போது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, நீங்க எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்து கொள்ளணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ராசி சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா நான்காவதாக வரக்கூடிய பார்த்தீங்கன்னா கடகராசி நண்பர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த துறையில் நீங்கள் இருந்தாலுமே அங்கன்னு உங்களுக்கான அதிகாரத்தையும் ஆளுமையும் எப்போதுமே நிலைநிறுத்தி தான் வச்சுருப்பீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி இடமே இருக்குங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறனாலும் பார்த்தீங்கன்னா அனைவருமே உங்கள் முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு துறையாக இருந்தாலும் நீங்கள் அதிகார பொறுப்பில் தான் இருப்பீங்க. உங்களுடைய அற்புதமான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெகு விரைவிலேயே மற்றவர்கள் மனதில் நீங்கள் இடம் பிடித்திடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்த வேலையாக எடுத்துக்கிட்டீங்கன்னா முடிக்காம விட மாட்டீங்க. அது எந்த வித தடை வந்தாலும் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு நீங்கள் போவீங்க. உங்களுடைய நான்காம் வீட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் கட்டக்காரகராக இருப்பதால் அதிநவீனமாக வீடு கட்ட விரும்புவீங்க. எந்த ஒரு விஷயமாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே புதிதாகவும் மாடலாகவும் இருக்கவும் தான் விரும்புவீங்க. உங்களுக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய நோய், கடன், எதிரி ஸ்தானத்துக்குரியவர் குரு. இதனால பொது காரியங்களுக்கு ஏழை எளியவங்களுக்கு உதவுவது உங்களுக்கு அளவில்லாத நன்மையை ஏற்படுத்தி தருங்க. இனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 30 நாட்களும் கடகராசியை சேர்ந்த உங்களுக்கு கிரகநிலை மாற்றம் எப்படி அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா பூசம், புனர்பூசம், ஆயில்யன்னு அமைஞ்சிருக்கு. கிரகநிலை பொறுத்தவரை அடுத்த 30 நாட்களுமே பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனு, கேது தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனு, சுகஸ்தானத்துல செவ்வாய்னு, புதன் அஷ்டமஸ்தானத்துல சனின்னு, ராகுன்னு அயன சயன போகஸ்தானத்துல குருன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில திடீர் திருப்பத்தை இது ஏற்படுத்தி தருங்க. தெய்வ நம்பிக்கை இப்போது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது இந்த நேரத்துல அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். அதே போல பார்த்தீங்கன்னா உடல்நல பாதிப்பு உங்களுக்கு உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. உடல்ல சிறு பிரச்சனை வந்தாலும் உரிய மருத்துவரை அணுகுவது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா காணாம போன சந்தோஷம் மீண்டும் வரும். உங்களுக்கு இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இனி அதிகரிக்குங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் இனி உண்டாகும். வராதுன்னு நீங்க நினைத்த பொருள் கூட உங்க கைக்கு வந்து சேருங்க. நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட பொருள் பார்த்தீங்கன்னா இப்போது வாங்கி நீங்க மகிழ்வீங்க.
உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் இனி மறைய தொடங்கும். தொழில் வியாபாரத்துல இருந்தீங்கன்னா மந்த நிலை மாறி உங்க தொழில நல்ல வேகம் பிடிக்குங்க. அதனால தொழில பார்த்தீங்கன்னா சில முதலீடுகள் செய்வதும் அதிகப்படியான லாபத்தை இந்த நேரத்துல நீங்க பெறலாம். உங்களுக்கு தேக்கி வைத்திருந்த சரக்குகளை இந்த நேரத்துல நீங்க விற்பனையாக்கலாம். அதிகமாக உழைக்க வேண்டியதாக கூட இருக்கலாங்க. சரக்குகளை நீங்க அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருங்க. உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்த பின்னே மற்றொரு இடத்துக்கு நீங்க சரக்குகளை அனுப்புங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா சிறப்பான பலனை நீங்க பெறலாம். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்க வேலையை பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் பாராட்டுவாங்க. வேலை தேடிக்கொண்டிருப்பவங்களுக்கு உரிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்திடும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. மற்றவர்களோட அனுசரித்து சென்றீங்கன்னா எந்தவித பிரச்சனையில இருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். தற்போது பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் பிறக்க இருக்குது. இந்த ஐப்பசி 30 நாட்களும் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஐப்பசி மாதத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் கடக வீட்டுல இருந்து உச்சமாகி இருக்க போறாரு. சூரியனோ துலாம் வீட்டுல இருக்க போறாருங்க. சுக்கிரன் கர்ண ராசிக்காரர்கள் வீட்டுல நீச்சமாக இருப்பாரு. சுக்கிரன் வரக்கூடிய 16ஆம் தேதி நீச்சத்தன்மையை விட்டு தான் சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர போறாரு. இதனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகம் உண்டாக போகுது. சூரியனோட சுக்கிரன் சேர்க்கை அடைவதாலையும் சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்குள்ளே குரு வர போறாருங்க. 6, 9க்கு உடைய குரு பகவான் ராசிக்குள்ள உச்சமாகி சனி பகவானே 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமைந்திருக்கு. இந்த நேரத்துல எந்தவித தொழிலோ எந்தவித நல்ல காரியம் செய்தீங்கன்னா நல்லபடியாக முடியுங்க. உங்களுக்கான நல்ல பாதையை இனி நீங்க வகுத்து அதற்கான முயற்சியில ஈடுபட்டீங்கன்னா வெற்றி பெறலாம். இருவருமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பிரச்சனை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாத நபர்களுக்கு இனி வெளிச்சமான காலம் பிறக்க போகுதுங்க. தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. தந்தை மூலமாக உதவிகள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க பெறலாம். நல்ல உயர்கல்வி, நின்று போன கல்வி கூட இந்த நேரத்துல நீங்க தொடங்கினீங்கன்னா நல்லபடியாக முடிக்கலாங்க. மேலும் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாம புதிய வேலைக்கு பார்த்தீங்கன்னா தேடிக்கொண்டிருப்பவங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயம் அமையுங்க. அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திடுங்க. எந்த வேலைகளை செய்தாலும் 18ஆம் தேதிக்கு பிறகு செய்வது நல்ல பலனை தருங்க. எல்லா விஷயங்களும் தற்போது உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு நேரம் பிறந்திருக்கு. இந்த நேரத்துல கடன் அடைப்பதற்கான முயற்சி செய்தீங்கன்னா வெகு விரைவிலேயே அடைத்திடலாங்க.
கேட்டவை அனைத்தும் விலகி நன்மைகள் அதிக அளவுல இப்போது நடக்க போகுது. இரண்டாம் இடத்துல கேது இருந்தாலுமே சுக்கிரனும் மூணாம் இடத்துக்கு நீச்சமாவதால 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்து ஆட்சி பலம் பெற போறாரு. சூரியன் ஏற்கனவே நீச்சமாக இருப்பதால பணவரவு உங்களுக்கு பொறுத்தவரை நன்றாக அமையுங்க. பணவரவுக்கு இனி குறைவே இருக்காது. ஆனாலும் சில விரயங்கள் ஏற்படலாம், சில செலவுகள் உங்களுக்கு வரக்கூடுங்க. பேச்சு வார்த்தையில பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால நிதானமாக பேசுவது ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. கொடுக்கும்போது தருவாங்களான்னு பலமுறை யோசித்த பிறகு மற்றவரிடம் பணத்தை கொடுப்பது நல்லதுங்க. பணம் கொடுப்பதுல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பண விஷயங்கள் சாதகமாக அமையுங்க. லாப ஸ்நானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் லாபத்தை அதிகரிக்க போறாரு. வீடு மனை தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே இனி நீங்கிடும். வீடு கட்டக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு உண்டாகுங்க. 5, 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. இது நல்லா ஆட்சி பலம் பெறுவதால தெய்வ பலம் உங்களுக்கு முழுமையாக இந்த நேரத்தில் அமையும். உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதோ அளவில்லாத பலனை தற்போது ஏற்படுத்தி தருங்க. குழந்தை பாக்கியம் வேண்டி நினைப்பவங்க இந்த நேரத்துல அதற்கான பரிகாரங்களையும் மருத்துவ ஆலோசனை பெற்றீங்கன்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகிடும். அதிர்ஷ்டங்கள் அதிக அளவுல கிடைக்கக்கூடிய மாதமாக அடுத்த 30 நாளும் அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை வளர்ச்சி நல்லபடியாக அமைந்திருக்குங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. உங்களுக்கு தெரியாத விஷயத்துல உங்களை யாராவது ஒருவர் சொல்லி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு தானாகவே தெரிய வரும். மன ரீதியாக இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தத்தை கொடுக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா யாரிடமோ பார்த்தீங்கன்னா நெருங்கி பழகுவதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. நினைத்தது நடக்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா இப்போது நன்றாக இருக்குதுங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை குறைய தொடங்கும். யோகமான ஒரு மாதமாகவும் இது அமைஞ்சிருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கைகூடி வருங்க. இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா விருப்பத்துக்கு மாறாக காரியங்கள் ஏதாவது நடந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக தாங்க முடிவை பெறும். வீண் ஆசைகள் மனதில் தோன்றுங்க. கட்டுப்பாட்டுடன் இருந்தீங்கன்னா பிரச்சனையில நீங்க சிக்கிக்கொள்ளாம இருக்கலாம். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது ரொம்பவே நல்லதுங்க. தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா தொடர்பான காரியங்களை திடீர் தடை உங்களுக்கு ஏற்படலாம். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் நீங்க யோசித்து செய்வது தாங்க நல்லது. வீண் விவகாரங்களை தலையிடாம ஒதுங்கிடுங்க. நன்மை இது அளிக்கும். கலைத்துறையில இருந்தீங்கன்னா மன துணிவு உங்களுக்கு அதிகரிக்கும். அரசியல இருப்பவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறுக்கம் போன்றவை ஏற்படலாம். தொடர்ந்து இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் லாபம் குறைய தொடங்கும். மேலும் பார்த்தீங்கன்னா தகுந்த நடவடிக்கை எடுத்தீங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறலாம். திட்டமிட்டு செயல்படுவது நன்மை அளித்திடுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அலைச்சலை தரும் விதமாக அமையும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கவனமாக பணிகளை மேற்கொள்ளுங்க. உழைப்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவில் அதிக அளவில் நீங்கள் ஈடுபட வேண்டியதாக இருக்கும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் திடீர் பிரச்சனை ஏற்பட்டு பின்னர் சரியாகிடுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். குழந்தைகள் பற்றிய கவலை இனி உங்களுக்கு அதிகரிக்குங்க. எந்த ஒரு சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலும் தெளிவான முடிவை எடுப்பீங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடை தாமதம் இனி உண்டாகலாம். வீண் அலைச்சல்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாங்க. தொழில் போட்டிகள் குறைய தொடங்கும். தொழில நல்ல விதமான லாபத்தை பெறுவீங்க. இந்த பதிவில் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாள் எப்படி அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.